என்ற ஒரு யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதை பார்க்கின்ற தோழர்களுக்கு தெரியும். பெரும்பான்மையாக நம்முடைய தோழர்கள் அனைவரும் அதை பார்ப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மிக சிறப்பான கருத்துக்களை நம்முடைய இளைய சமுதாயத்தினிடையே பரப்புகின்ற ஒரு தோழர். ஒரு சமூக நீதி, சமத்துவம், மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம் இது அனைத்தையும் மிகச் சரியாக உள்வாங்கி மிக தெளிவான கண்ணோட்டத்தோடு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கின்ற நமக்கு கிடைத்த பெரும் வாய்ப்புகளாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தோழர்களில் முக்கியமான தோழர். ஏற்கனவே இங்கே நம்முடைய இந்திரகுமார் பேரடி அவர்கள் பேசியிருக்கின்றார். மற்ற பல நிகழ்வுகள், பல தோழர்கள் நம்முடைய நிகழ்வுகளை பேசியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று நம்மிடையே பேச வந்திருக்கின்ற தோழர் கரிகாலன் அவர்கள், அவர் வந்து அவருடைய யூடியூப் சேனலை பார்த்து அவருடைய பின்னூட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் அவர் எந்த பாதையை நோக்கி பயணிக்கின்றார், அவருக்கு எந்த தடங்கல்கள் எல்லாம் இருக்கிறது என்று. இதுவரைக்கும் அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிற தோழர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா இப்படிப்பட்ட தோழர்களுடைய பேச்சுக்கள் இந்த சமுதாயத்தை மாற்றக்கூடியதாக இருக்கின்றன. பல உரைகள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வியப்பா இருக்கும், எவ்வளவு துணிச்சலா பேசுறாரு, இந்த அளவுக்கு ஒரு தெளிவான சிந்தனையோட பேசுகின்றார். நான் தினமும் அவருடைய சேனலை நான் பார்த்துட்டு உண்டு. இன்றைக்குதான் தோழரை நேரடியாக சந்திக்கின்றோம். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கார்த்திகேயன் தோழருக்கு நன்றி. ஏன்னா அவரு இப்படிப்பட்ட முக்கியமான தோழர்கள் அனைவரையும் தொடர்பு இருக்காரு. நாம கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் தானே புக் பண்ணிடலாம் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியான தகவலா இருந்துச்சு. தோழர்கள், இந்த தோழர் பேச வராருன்னும் போது நமக்கு வந்து நிறைய தகவல்கள் நமக்கு கிடைக்கும். அதனால அதை நல்லா கூர்ந்து கவனித்து அதை பரப்பி இந்த சமூகத்திற்கு, இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பை மேம்படுத்த, சமூக நீதியினுடைய பாய்ச்சலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல நம்முடைய தோழர் பயன்படுவார். அந்த அந்த தோழரோட உரையாடுற தோழர் தான் ஒருத்தர் வந்திருக்காங்க. அவர் கூட வந்திருக்காரு. அந்த தோழர் தினமும் ரெண்டு பேரும் தான் நிறைய உரையாடுவாங்க. ரொம்ப சிறப்பான உரையாடலா இருக்கும். அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க. ஏன்னா நம்ம வந்து நமக்கு வந்து அவருக்கு பல உதவிகள் மூலியமா உதவி செய்ய முடியிட்டாலும் அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறதே வந்து பெரிய உதவி அவருக்கு நம்ம செய்யணும். அந்த வாய்ப்பை வந்து நீங்க கண்டிப்பா நீங்க கொடுக்கணும். நம்முடைய தோழர்கள்ட்ட போயிட்டு அதை சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சிறப்பான தோழர் இருக்கார், இந்த சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தோழர் இருக்கின்றார், அவர் பேசுவதை கேளுங்கள், அவருக்கு குறைந்தபட்ச ஆதரவை தெரிவியுங்கள் என்று நாம் நம்முடைய உற்றார் உறவினர் நம்முடைய கருத்தை உள்வாங்குகின்ற தோழர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி அந்த சிறப்பான தோழர் நம்மிடையே பேச வந்திருக்கின்றார். அவரை வருக வருக என்று திராவிடர் கழகத்தின் மாவட்ட கழகத்தின் சார்பாக அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பகுத்தறிவாளர் கழக தலைவர், உண்மை வாசக வட்ட தலைவர் ஐயா ஜானகிராமன் ஐயா பேசுவார். சிறப்பு பேச்சாளர் பேசுறதுக்கு அப்புறம் நமக்கு கேள்வி பதில் நேரமும் இருக்கும். ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க எழுதி கொடுக்கலாம், அதுக்கு பதிலும் சொல்லுவாருங்க ஐயா.
மதிப்புக்குரிய உண்மை வாசகர் வட்டத்தினுடைய தோழர்களை வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த உண்மை வாசகர் வட்டத்தினுடைய தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இதை நாங்கள் இந்த ஆண்டு முதல் துவங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி கடந்த மாதம் 13ஆம் தேதி இதே இடத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய பர்த்டே முன்னிட்டு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தியிருந்தோம். அதிலே ஊடகவியலாளர் மது சத்யாவும் திவி சொந்தன் அவர்களும் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர்களுடைய கருத்துக்களை நாம் உள்வாங்கி எந்த அளவுக்கு இந்த சமூக மாற்றத்திற்கான வேலைகளை நாம் பணியாற்ற வேண்டும் என்று எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தோழர்களும் முதலிலே உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக உரையாற்றுவதற்கு ஊடகவியலாளர் கரிகாலன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை பற்றி தோழர் கார்வேந்தன் அவர்கள் மிக சிறப்பாக உங்கள் மத்தியிலே எடுத்துரைத்தார்.
நானும் அவருடைய யூடியூப் சேனல்ல ஒரு நிகழ்ச்சி கூட மிஸ் பண்ணாம பார்ப்பேன். இப்படிப்பட்ட இளைஞர்கள் தான் நமக்கு இப்போது தேவைப்படுகிறது. இந்த சமூக மாற்றத்திற்கு ஊடகத்தில ஏகப்பட்ட பெருச்சாளிகள் இருக்கிறாங்க. அவர்கள் மத்தியிலே இவர் போன்ற சமூக மாற்றத்திற்கான மிக ஆழமான கருத்துக்களை மிக தெளிவாகவும் எளிதாகவும் கூறக்கூடிய இப்படிப்பட்ட இளைஞர் பட்டாளம் தான் நம்மளுக்கு மிக தேவைப்படுகின்றது. அந்த வகையிலே தோழர் கரிகாலன் அவர்களுடைய ஒரு ஒரு பேச்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனா ரொம்ப அந்த வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப உத்வேகம் கொடுக்கும். அந்த வகையிலே அவருடைய ஒவ்வொரு பதிலும் மிக சிறப்பாக இருக்கும். அந்த வகையிலே அவர் இங்கே சிறப்புரை ஆற்றியிருக்கின்றார். அது குறிப்பாக இன்று இருக்கின்ற நிலைமைகளை பற்றி விளக்கி கூற உள்ளார். அதுக்கு தீர்வு எப்படி, நாம் எப்படி அதில் பணியாற்ற வேண்டும், எந்த வகையிலே இந்த சமூக மாற்றத்திற்கான வேலைகளை நாம் எப்படியெல்லாம் செய்தால் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அவர் நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைப்பார் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே அவருடைய உரையை எல்லோரும் உருவாகி நம்முடைய வேலைகளை நம்முடைய வாழக்கூடிய பகுதிகளிலே கொண்டு செல்வதற்கும், அதே போல கார்வேந்தன் கூறியிருக்கும் இளைஞர்கள் மத்தியிலே இதை எடுத்து செல்வதற்கு நாம் அனைவரும் உத்வேகமாக செயல்பட வேண்டும். அந்த வகையிலே அவரை முதலிலே இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரை வருக வருக என்று வரவேற்று நீங்கள் அனைவரும் அது வருக வேண்டும் என்று எல்லோரும் கைவிட்டு வரவேற்க வேண்டும். அவர் வந்து ஒரு இப்படிப்பட்ட ஊடகங்களாக நம்ம மிகவும் மதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சட்டப்பல, அதுவும் குறிப்பாக ஒன்றிய அரசு, மோடி அரசு வாய் திறந்தா புழுவுதான் அவனுக்கு. எது எடுத்தாலுமே புழுவாங்கியா இருக்கு. அந்த நாட்டை குட்டி சர்வு ஆக்கி கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதுக்கு தீர்வு எப்படி, இப்படி போன்ற இந்த சமூகத்தினுடைய விஷயங்களை புரிந்து கொண்டு, அது இந்திய நாட்டினுடைய விஷயங்களை புரிந்து கொண்டு இங்கு இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பை நாம் எப்படியெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டியிருக்கின்ற அந்த வகையிலே அவருடைய உரையில் இருக்கும். அந்த வகையிலே நாம் எல்லாரும் அதை உருவாக்கி கொண்டு மிக சிறப்பாக அதை நாம் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே நான் கூறிக்கொண்டு என்னை பேச அமைதிக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை அவருக்கு வழிவிட்டு நான் என்னுடைய